Jai Varahi. ஓம் ஷாமலாயை வித்மஹே ஹலஸ்தாயை தீமஹி தன்னோ வாராகி பிரஜோதயா. உலகெங்கும் வாழக்கூடிய அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகியினுடைய பக்தர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள், ஆசீர்வாதங்கள். நம்முடைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளி, நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமி, நாகசதுர்த்தி, இந்த நாட்களில் என்ன மாதிரி வழிபாடுகளை நாங்கள் செய்ய வேண்டும், மேலும் இந்த வழிபாடுகளை நாங்கள் செய்வதனாலே எங்களுக்கு என்ன விதமான நன்மைகள் கிடைக்கும் என்பது போன்ற நிறைய கேள்விகளை கேட்டிருக்கீங்க. மகிழ்ச்சி. ஆன்மீகத்தினுடைய அடிநாதம்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை. நமக்கு பிடித்த தெரிந்த ஏதோ ஒரு முறையில் உள் அன்பினாலே இறைவன் ஒருவன் இருக்கின்றான் என்கின்ற சிந்தனையை கொண்டு நாம் செய்யக்கூடிய பூஜைகளும் வழிபாடுகளும் நம்முடைய வாழ்வியல் சூழ்நிலைகளை மாற்றி நமக்கு தேவையான சுக சௌகரியங்களை அளிக்கின்றது என்கின்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி கொண்டுதான் நாம் வழிபாடு செய்ய வேண்டும். நம்பிக்கை இல்லைன்னா ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, சரிங்களா? தெய்வம்னா தான் தெய்வம், அது வரல அப்படின்னு சொன்னால் அதுக்கு நாம் எதையும் கோடிட்டு காட்ட முடியாது. நாம் நம்பிக்கையுடன் நம்முடைய குறைகளையும் கஷ்டங்களையும் தேவைகளையும் நம்முடைய ரகசியங்களையும் நமக்கு இருக்கக்கூடிய மற்றவங்களுக்கு சொல்ல இயலாத ஒரு சூழ்நிலையில நம்முடைய குறைகளையும் மன வருத்தங்களையும் இறைவன்தான் காது கொடுத்து கேட்கின்றான். அப்படி ஒரு சக்தி இருக்கின்றது. அந்த நாளில் நாம அப்படி ஒரு சக்தி இருக்கின்றது. அப்படி ஒரு சூழ்நிலையில் நாம் இறைவனை அம்பிகையாகவும் சிவனாகவும் கணபதியாகவும் முருகனாகவும் வழிபாடு செய்கின்றோம். சரிங்களா? சரி, இதுக்கு என்ன இந்த காரணம் இப்போ நம்ம சொல்றோம்னு கேட்டிங்கன்னா, ஆடிப்பட்டம் தேடி விதை என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார். நான் அதை பல பதிவுகளை சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் இங்கே அது சொல்ல வேண்டிய நிர்பந்தம். யார் ஒருவன் பார்த்தீங்கன்னா நம்முடைய விவசாயம் எடுத்துக்கிட்டோம்னாவே ஆடி பட்டத்தில் நாம் இடுபொருட்களை இட்டு அது செடியாகி மரமாகி காயாகி இப்படி பலவிதமான பொருட்களை விவசாயத்தின் வாயிலாக நம்ம அந்த ஆடி பட்டத்தில் விடும் பொழுது சூரியன் கடக மாசத்தில் சந்திரனுடைய வீட்டில் பயணிக்கும் பொழுது சூரியனும் சந்திரனும் அந்த கடகத்தில் சந்திக்கும் பொழுது உயிர் பொருட்கள், அதாவது உயிரணுக்களினுடைய வேதியியல் மாற்றம் வலிமையுடையதாக இருக்குது. இதுதான் அதனுடைய சூட்சமம். சரி, இது நம்ம சயின்ஸுக்குள்ளே போயிட்டோம், ஜோதிடத்துக்குள்ளேயும் போயிட்டோம். அது மாதிரி நம்முடைய ஊழ்வினை கர்ம தோஷங்களை நாம் விலக்கி கொள்ள இந்த மாதத்தில் நம்முடைய குலதெய்வ வழிபாட்டையும் ஆடி மாதம் வருகின்ற செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில உக்ர தேவதனுடைய வழிபாடும் ஞாயிற்றுக்கிழமையும் சேர்த்துக்கலாம். ஆனால் முக்கியமானது பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தான். உக்ர தேவதையுடைய வழிபாட்டை நாம் செய்யும் பொழுது நாம், ஐயா என்னுடைய முன்னோர்கள் சொத்து எனக்கு கை கூடவே மாட்டேங்குது, என்னுடைய பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு ஆசைப்படுறான், 2 முறை ரிஜெக்ட் ஆயிடுச்சு, வேலைக்கும் போனால் சரியான வேலை அமையலை, உள்ளூரில் வேலை பார்த்தாலும் அவனுக்கு சரியாக குதறலை, திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறேன் என்னுடைய பிள்ளைக்கு, ஆனால் திருமணத்துக்கான வரன் வருதுங்க, நிச்சயதார்த்த வழியே வந்து தடையாகி போகுது, ஏதோ காரணத்துக்காக நாங்கள் பார்க்குற பொண்ணு வேற ஒருத்தர் கல்யாணம் ஆகி போகுது. இப்படி நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்கிறீங்க இல்லையா? இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறைக்கு இருமுறை நல்ல ஜோதிடத்தில் சென்று ஆய்வு செய்து தற்பொழுது என்ன தசாபுத்தி நடக்கின்றது, எந்த கிரகங்கள் தோஷத்தை கொடுக்கின்றது, எந்த கிரகங்கள் தடை சொல்கின்றது என்று ஆய்வு செய்து தடை செய்யக்கூடிய கிரகங்களுக்கு பிரீத்தி செய்வதற்கும் இந்த ஆடி மாதத்தில் நாம் பரிகாரம் சொல்லக்கூடிய வகையில் நாம் பூஜைகளை செய்யும் பொழுதும் முன்னோர்களுடைய சொத்து நமக்கு கைவர வேண்டும். யாருக்கும் பயனற்று இருக்கிறது, ஆனால் சொத்து இருக்குதுன்னு தான் பேர், யாரும் அதை அனுபவிக்க முடியாமல் ஒரு சூழ்நிலை இருக்கிறது, அது சாபத்தில் இருக்கும். அந்த சொத்துக்களுடைய முன்னோர்கள் பலவிதமான சாபத்தில் வாங்கியிருப்பாங்க, அதை நம்முடைய வாரிசுகள் அனுபவிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அது மாதிரியான பிரச்சனைகளுக்கு பிரீத்தி பண்ணவும். சரிங்க, திருமணம் கூட ஆயிடுச்சுங்க, குடும்ப வாழ்க்கை நல்லா அமையலை, புத்திர பாக்கியம் சரியா அமையலை என்பது போன்ற மனிதனுடைய பிரச்சனைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான பிரச்சனைகள்லாம் இருக்கும். இது எல்லாத்துக்கும் தீர்வு தர்றதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இறைவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு சொன்னால் அந்த கடக மாசத்துல சூரியன் பயணிக்கும் பொழுது அந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் செய்ய மாட்டாங்க.
உக்ர தேவதைகளுடைய வழிபாடு நமக்கு ஏவல், பில்லி, சூன்யம் போன்ற பலவிதமான வைப்புகளை வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி நம்புறீங்க இல்லையா? எனக்கு யாரோ ஏதோ செய்வனை பண்ணிட்டாங்க, யாரோ ஏதோ ஒரு பலவிதமான பிரச்சனை பண்ணுறாங்க, எனக்கு எதிர்ப்பாக நிறைய வேலை செய்கிறாங்க, என்னுடைய எதிரிகள் எனக்கு எதிர்ப்பாக நிறைய விஷயங்களை செய்கிறாங்க, என்னுடைய வியாபாரத்தில் தோல்வி, கடன் பிரச்சனை போன்ற பலவிதமான பிரச்சனைகள், எங்கள் வீட்டில் துர்சக்தி இருக்கிற மாதிரி உணர்றேன்னு சொல்லக்கூடிய பிரச்சனை அத்துணைக்கும் இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு எந்த தேவதை பிடிக்குமோ அந்த தேவதைக்கு ஒரு ஆடை எடுத்து சமர்ப்பணம் பண்ணி வெற்றிலை, பாக்கு, பழம், தாம்பூலம், மாங்கல்ய சரடு இந்த மாதிரி சுமங்கலிக்கு கொடுக்கக்கூடிய வஸ்துக்களை வச்சு கூழ்வாக்கலாம், பாலாபிஷேகம் பண்ணலாம், வஸ்திரதானம் பண்ணலாம் போன்ற பொருட்களை அம்பாளுக்கும் நைவேத்தியமாக கொடுத்து அம்பாளுக்கும் புடவையை சாத்தி ஏழை எளிய மக்களுக்கும் அதை நாம் தானமாக கொடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்வியல் தோஷங்கள் பல விஷயங்கள் எளிமையாக போகக்கூடிய தோஷங்கள் அத்தனையுமே விலகிடும். கொஞ்சம் கடுமையான தோஷமாக இருந்தால் அதுதான் நான் சொன்னேன், உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு பண்ணணும்னு சொன்னேன். சரிங்க, இப்போது ஆடி பூரம் நாளைக்கு வரும். இந்த ஆடி பூரத்தில் கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா வளகாப்பு பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வளகாப்பு செய்வாங்க. அங்கே உங்களால் முடிஞ்சது ஒரு டசன் வளையலால் எடுத்து போய் அந்த பூஜையில் சேர்த்துக்கிட்டு உங்களுடைய தங்களுக்கோ தங்க மருமகளோ அல்லது மகளோ யாராவது கர்ப்பிணியாக இருக்கிறவங்களுக்கு அதை நீங்கள் கொடுக்கும்பொழுது குழந்தை சுகப்பிரசமாகவும் நல்ல யோகமான ஜாதகத்தில் பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பும் அம்பாளுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கப்பெற்ற குழந்தையாகவும் அது பிறக்கும் என்றால் அது மிகையல்ல. எல்லாரும் அந்த வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாக சதுர்த்தின்னு வருது நாளை மறுநாள். இந்த நாக சதுர்த்தியில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேது பகவான் அஸ்வினி நட்சத்திர சாரத்திலையும் அதுலேயும் பார்த்தீங்கன்னா இவருடைய அதாவது கர்த்தான்னு சொல்லக்கூடிய ஜாதகருடைய லக்னமோ அல்லது ஏழாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ ஏதாவது ஒரு வகையில் அஸ்வினி நட்சத்திர சாரமோ மக நட்சத்திர சாரமோ மூல நட்சத்திர சாரமோ அப்படின்னு சொல்லக்கூடிய கேது கிரகத்தினுடைய சாரத்திலோ தடை சொல்லக்கூடிய அமைப்பில் கேது கிரகமோ அமைய பெற்றிருக்கக்கூடியவர்கள் இந்த நாளில் விநாயகப் பெருமானை பார்த்தீங்கன்னா மாலை வேளைகளில் சதுர்த்தியில் நம்ம ஆலயத்திலையும் பூஜை இருக்கிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய மகா கணபதி விநாயகர் ஆலயங்களில் நடக்கும். அங்கே போயிட்டு கொள்ளு சுண்டலும் விநாயகருக்கு பிடிச்ச மோதகமும் வைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த நாளில் நீங்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்ராகுப்தம் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, இந்த கேது கிரகத்தினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கவங்க அங்கே போய் பிரீத்தி பண்ணிக்கலாம். சரிங்களா? மேலும் பார்த்தீங்கன்னா இப்போதான் நம்ம ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையும் ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமியும் அன்னைய தினம் பார்த்தீங்கன்னா நாகப்பஞ்சமி கருட பஞ்சமி. யார் ஒருவர் ராகு கேது என்கின்ற கிரகங்களுடைய ஆதிபத்தியத்தில், அதாவது 1 5 9 2 8 3 1 3 3 9 போன்ற அமைப்புகளில் ராகு கேதுக்கள் அமைய பெற்று அது தங்களுடைய ஜாதகத்தில் தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருக்கிறதோ, இதால் என்னென்னங்கள்லாம் பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே நான் சொல்லியிருக்கிறேன். திருமணத்தடை, குழந்தை பாக்கியம் இருக்காது.
அப்படியே திருமணம் ஆயிருந்தாலும் அது இப்போல்லாம் பிச்சுக்கிட்டு நிற்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரிஞ்சு போய் கிடப்பது. அது மாத்திரம் இல்லாமல் முன்னோர்களுடைய சொத்துக்கள் இருந்தாலும் அது பயனற்று இருப்பது. மேலும் முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் கிடைக்காமல் இருப்பது. அப்போ முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தானே நீங்கள் சுகமாக இருக்க முடியும். அப்படி ஒரு தோஷத்தை கொடுப்பது. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஜாதகத்துக்கு விஷக்கன்னிகா தோஷம்லாம் சொல்லுவோம். அந்த மாதிரி தோஷ அமைப்புகள் இருக்கிறது. சார் 30 வயசாச்சு சார், என் மகளுக்கு திருமணமே அமையலை, என் மகனுக்கு திருமணமே அமையலைன்னு சொல்கிறீங்க இல்லையா? முதல் திருமணமே, அப்போ ரெண்டாவது திருமணம் தான் அப்போ நிறைய வந்துருக்கு இல்லையா? அதால் நீங்கள் கேட்பீங்க. அப்போ முதல் திருமணம் ஆகிறதுக்கே பார்த்தீங்கன்னா 30 வயதை கடந்தும் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஏன் இந்த நமக்கு இந்த பிரச்சனை வருது அப்படின்னும் பொழுது, ராகு கேதுக்கள் என்கின்ற நிழல் கிரகத்தினுடைய தாக்கம் தங்களுடைய ஜாதகத்தில் ஏதோ ஒரு வகையில் நம்மளை பிளாக் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா கிரகமும் வழிவிட்டாலும் நிழல் கிரகங்கள் வழிவிடாது. நிறைய பேர் பார்ப்போம், சார் என் பொண்ணுக்கு சுத்த ஜாதகம் சார், ஆனால் திருமணமே அமையலை. சரிங்க சார், என் மகனுக்கு சுத்தமான ஜாதகம், நிறைய பேர் சொல்லிட்டாங்க தோஷமே இல்லைன்னு சொன்னாங்க. அப்போ கூட சென்ற வாரம் கூட 2-3 பேர் அப்படி தான் சொன்னேன் வந்தாங்க. சார் தோஷமே இல்லாத ஒரு ஜாதகம் எப்படி நன்மைகளை அடைய பெறாமல் இருக்கும்? ஏதாவது ஒரு வகையில் அது தோஷத்தை வாங்கியிருக்கும், நீங்கள் சொல்கிறது தவறுன்னு சொன்னேன். நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? அவருக்கு சில விளக்கங்கள்லாம் கொடுத்த பிறகு, சார் இதெல்லாம் எங்களுக்கு யாருமே சொல்லலை, தோஷம்லாம் இல்லாமல் ஒரு திருமணம் தடையாகவோ இல்லை குடும்பத்தில் பிரச்சனைகளாக இருக்கிறது, நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்கிறதோ இருக்காது. அப்படி எல்லாம் இருந்தும் நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்கக்கூடியவர்களுக்கு நிழல் கிரகங்களுடைய தாக்கம் அவருடைய ஜாதகத்தில் நேரடியாக இல்லை என்றாலும் மறைமுகமாக மிக அதிகமாக இருக்கும். அதை நாம் நல்ல ஒரு ஜோதிடருக்கு ஆலோசனை பண்ணும்போது தான் அது நமக்கு கிடைக்கும். அப்படி ஒரு விஷயத்தை நாம் செஞ்சு அதை எப்போ சரி பண்ணிக்கிறதுக்கு இந்த நாகப்பஞ்சமி கருட பஞ்சமி என்கின்ற சூழ்நிலையில் வர வெள்ளிக்கிழமை வருது. இந்த நாகப்பஞ்சமி கருட பஞ்சமியில் ஸ்ரீ கோட்டை வாராகினுடைய ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சர்ப்பயாகமும் நடைபெறவிருக்கின்றது. இந்த யாகத்தில் கலந்துக்கிறது மிகப்பெரிய புண்ணியம். யாரெல்லாம் திருமண தடையும் நோயால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, என்ன நோயினே கண்டுபிடிக்க முடியாமல் பல விஷயமான இவ்வளோ 3 லட்சம் ஆகும், 4 லட்சம் ஆகும், 5 லட்சம் ஆகும், ஆப்ரேஷன் பண்ணாதான் இவர் பிழைப்பார் என்கின்ற ஒரு சூழ்நிலையெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க டாக்டர்ல. அவங்கெல்லாம் கூட இந்த யாகத்தில் கலந்து கொள்ளும் பொழுது மிக குறுகிய காலத்தில் நிறைந்த மாற்றங்களை காணப்பெறுவார்கள் என்றால் அது மிக இல்லை. ஏன்னா அதி அற்புதமான மூலிகைகளை கொண்டு இங்கே யாகம் பண்ணும் பொழுது உங்களுடைய ஜாதகத்திற்கு உரிய கிரகங்களுக்கு பிரீத்தி பண்ணும் பொழுது இறைவனுடைய அருளால், அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகினுடைய பேரருளால் உங்களுடைய அத்தனை தோஷங்களும் விலகப்பட்டு நன்மை அடைவீர்கள் என்றால் அது மிகையல்ல. இப்படி ஒரு அருமையான வழிபாட்டை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்தி கொண்டு, சார் வரக்கூடியவங்க இங்கே வந்துடுறோம், நாங்கள் வர முடியாமல் இருக்கிறோம், வெளியூரில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கிறோம், இங்கே வரக்கூடிய தொலைவு இல்லை, சூழ்நிலை இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள் உங்களுடைய இருக்கக்கூடிய இடத்துல அருகில் இருக்கக்கூடிய புற்று இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று அங்கே நடைபெறக்கூடிய பூஜையில் கலந்து கொண்டு அந்த புற்றுக்கு உங்கள் கையால் பச்சரிசி மாவையும் கோதுமை மாவையும் அந்த புற்றை சுற்றி போடுங்க. மஞ்சள் குங்குமம் வெற்றிலை பாக்கு பழம் கொஞ்சம் சர்க்கரை பொங்கலை அங்கே நெய்வேத்தியமாக வச்சு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு இந்த நாளில் வழிபாடு செய்யுங்க. சின்ன பிரச்சனையாக இருக்கிறது உடனடியாக விலகும். கொஞ்சம் கடுமையான தோஷம் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொண்டு அதற்கேற்ற வழிபாடுகளை செய்யும் பொழுது நல்ல மாற்றங்களை காண்பீர்கள். நம்முடைய வாராகி பக்தர்கள் இந்த அருமையான வழிபாட்டை பயன்படுத்தி கொண்டு நாள் செய்யாததை நல்லோர் செய்ய மாட்டார்கள் என்பது ஜோதிட விதி. அதற்கேற்ப உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாவித நலன்களும் பெறும் வண்ணம் நீங்கள் அனைவரும் அன்னையினுடைய பேரருளால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமாய் அன்னையை பிரார்த்தித்துக் கொண்டு நம்முடைய வாராகி பக்தர்கள் ஆள்போல் தழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வேண்டும் என வாழ்த்தி அமைகிறேன். ஜெய்வராகி.